இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரை பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் முதலாவது மனம் திரும்பி ஞான ஸ்நானம் பெற்றிருக்க வேண்டும். இரண்டாவதாக கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்க வேண்டும். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், நான் மிகுந்த வாஞ்சையோடு கூட காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவியானவர் யோவேல் தீர்க்கதரிசியை கொண்டு கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லி இருக்கிறார். வார்த்தை ஒருபோதும் மாறாது. ஆனால் இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வதற்காக நான் பரிசுத்தத்தோடு கூட மிகுந்த வாஞ்சையாய் காத்திருக்க வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆங்கிலத்திலே அன்கொஞ்சபிள் தர்ஸ்ட், தீராத தாகம் நமக்கு வேண்டும். பரிசுத்த ஆவியானவரை என்னை நிரப்பும், எங்களை நிரப்பும் என்று சொல்லி நான் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்பதோடு கூட தீராத ஒரு தாகத்தோடே நாம் காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் தம்முடைய ஆவியை நம் மீது வைக்க போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரத்திலே அங்கே அநேகர் கூடி கிட்டத்தட்ட நூற்றி இருபது பேர் கூடி ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். அவர்களுக்குள்ளே ஒரு வாஞ்சை காணப்பட்டது. பிதாவின் வாக்குத்தத்தம் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி இந்த பரிசுத்த ஆவியானவர் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமை எங்களை நிரப்ப வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஜெபத்திலும் வேண்டுதலிலும் காத்திருந்தார்கள். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அங்கே அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்துள்ள வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசினார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்தத்தோடு கூட காத்திருக்கின்ற பொழுது அந்த காத்திருப்பிலே மிகுந்த வாஞ்சையோடு கூட மான்கள் நீரோடையில் வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை நோக்கி வாஞ்சித்து கதறுகிறது என்ற அந்த அனுபவத்தோடு கூட நாம் காணப்படுகின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நிரப்புவார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வல்லமை உங்களை நிரப்பும். நீங்கள் அபிஷேகம் பெற்ற ஒரு மனிதனாய் மனுஷியாய் காணப்படுவீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். அனுதினமும் அவருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாக மாறிவிடுவீர்கள். கர்த்தர் உங்களுக்கு எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி உங்களை பலமாய் வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.